சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க, உங்களுக்கே தெரியும். நான் டேரக்டர்கிட்ட அப்பயே சொன்னேன், இந்த படத்தில் ஒரு பத்து தலை நூறு கையெல்லாம் வெட்டுற மாதிரி காமிச்சா யூஏ கொடுத்துருவாங்க, நீங்கள் இந்த மாதிரி எடுக்காதீங்கன்னு சொன்னேன். இல்லை சார், அப்படி பண்ணணும்னா அதில் ஒரு பெரிய ஹீரோ இருக்கணும், இல்லை பெரிய ப்ரொடக்ஷன் இருக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா எங்களுக்கெல்லாம் வந்து ரிவைசிங் கமிட்டிக்கு போகிறதுக்கோ இதுக்கு போகிறதுக்கோ எங்களுக்கெல்லாம் இல்லை. ஏன்னா ஒரு சின்ன ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது ஏ சர்டிஃபிகேட்டுன்றதுனால மேக்ஸிமம் காமன் ஆடியன்ஸ் உள்ளே ஏறுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அது காமன் ஆடியன்ஸ் உள்ளே ஏறணும்னா உங்களுடைய ரிவ்யூஸ் தான். எஸ்வி சேகர் சார், நான் சின்ன வயசில் ஒரு சீரியல் பார்க்கும்போது அதில் சொல்லியிருப்பார், நண்பா ஒருத்தர் கேட்பார், ஏ சர்டிஃபிகேட்டுக்கும் you certificate என்ன நம்ம வித்தியாசம்னு கேட்டிருப்பார். You certificate வந்து ஃபேமிலியோடு போய் பார்ப்பாங்க, ஏ சர்டிஃபிகேட் வந்து ஃபேமிலியில் உள்ளவங்க தனித்தனியாக போய் பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பார். அந்த மாதிரி இது வந்து எதுக்காக ஒரு அடல்ட் கண்டென்ட் கொடுத்து, இதில் மோஸ்ட் ஆஃப் the deleted சீன்ஸே பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவர் இருக்கும். அதை கட் பண்ண சொல்லிவிட்டு நான் எங்களுக்கு ஏ கொடுத்துருக்காங்க, அடல்ட் கண்டென்ட் கொடுத்துருக்காங்க. நீங்கள் படம் பார்த்துருக்கீங்க, அது என்ன ரீசனுக்காக கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அதுவும் கொஞ்சம் ரிவ்யூவில் சொல்லுங்கள். ஏன்னா இது எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஜ காமன் ஆடியன்ஸ்க்கும் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் இந்த படத்துக்கும் கனெக்ட் பண்ணுற ஒரு இதுவாக இருக்கும்னு நான் நாங்கள் டீமாக விருப்பப்படுறோம். கரெக்டாக? அதனால் உங்ககிட்ட தான் இருக்குது இது. என்ன நீங்கள் கண்டென்ட்டாக சொல்லும்போது இதை கொஞ்சம் சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும். நன்றி, வணக்கம்.
பேசிக்கிறேன். இந்த ரிப்போர்ட்டர் கேரக்டர் நேம் வந்து நாங்கள் கௌரின்னு தான் வச்சுருந்தோம். நீங்கள் ட்ரெய்லரில் பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலி கௌரினா அதான் அதை குறிக்குதுன்னு அவங்களே சொல்லி அவங்களே எடுக்க சொல்லிட்டாங்க. அப்புறம் சையத் அவர் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ஒரு காவி ட்ரெஸ் மாதிரியான ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பார். எங்களுடைய படம் நாங்கள் ஒரு டேட் அனௌன்ஸ் பண்ணோம், அது டிலே ஆகிடுச்சு. அந்த காவி ட்ரெஸ் போட்டுட்டு இருக்கக்கூடாது, ஏன்னா அவர் வந்து அந்த படத்தில் அவர் ஹிந்து, பரத் சார் ஒரு கம் அப்படின்றனால அந்த இந்து காவி ட்ரெஸ் போட்டு அவர் வில்லன், அதுக்காக நீங்கள் அவர் ட்ரெஸ்ஸை மாற்றுன்னு சொல்லிட்டாங்க. உண்மையிலே நாங்கள் ஃபைட் பண்ணலாம்னு தான் நினச்சோம். சரி ஃபைட் பண்ணால் அது டிலே ஆகி எதுக்கு அதுனால. அது மாதிரி சென்சார் வந்து எனக்கு ஒன்றும் புரியல. சென்சார் வந்து எனக்கு ப சினிமா சினிமாவே பார்க்க மாட்டாங்க. ஆனால் பெரிய படங்களுக்குலாம் அப்படி எதுவும் பார்க்கறது இல்லை. ஆனால் சின்ன படங்களுக்கு மட்டும் நிறைய விஷயங்கள் சினிமா சினிமா பார்க்க மாட்டாங்க. அது என்னென்னு தெரில. எங்கள் படத்துக்கும் அப்படி நிறைய பண்ணியிருக்காங்க. இனிமேலாச்சும் சென்சார் போர்டு வந்து சினிமாவை சினிமாவை பார்க்கணும். நிறைய படங்கள்ல முஸ்லீமஸில் கேரளா ஸ்டோரியா சம்திங் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே முஸ்லீமை தப்பாக காமிச்சிருப்பாங்க. அப்போ அதுக்கு எதுவுமே சொல்லலை. ஆனால் இங்கே ஒரு இந்து தப்பாக காமிச்சிட்டாங்கன்ற மாதிரி சொல்லி அவர் ட்ரெஸ்ஸை மாற்றணும்லாம் சொல்லிட்டாங்க. அவர் அவர் படம் ஃபுல்லாக வேற ஒரு ட்ரெஸ் போட்டிருந்தார். நாங்கள் வந்து அப்புறம் சிஜி பண்ணி அவர் ட்ரெஸ்ஸை மாற்றணும். அவர் நாமம் போட்டிருந்தார், அந்த நாமத்தை தூக்க சொல்லிட்டாங்க. இது என்னன்னு எனக்கு புரியவே இல்லை. மறுபடியும் சொல்கிறேன், சென்சார் போர்டு வந்து சினிமாவை சினிமாவை பாருங்கள். Thank you.
ஆக்சுவலாக இந்த படம் பார்க்கும்போது எனக்கு நிறைய காதில் கமெண்ட்ஸ் வந்துச்சு. அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு மாதிரி கிளாராக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு காரணம் அதான், அந்த ட்ரெஸ்ஸை மாற்றினதால அவர் இங்கெல்லாம் ஒரு மாதிரி கிளாராக வந்துருச்சு. சரி வாங்க.